Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் மூன்றாம் அத்தியாயம் அத்வைத சாதனை. அதில் சமம் தமம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். சமம் என்பது என்ன? விரஜ்ய விஷய விரதாத் தோஷ திருஷ்டியா முகூர் முகு ஸ்வலக்ஷ்யே நியதாவஸ்தா மனச சம உச்சியதே. இது சமத்துக்கு ஆச்சாரியால் கொடுத்திருக்கும் லட்சணம். சப்தம், ஸ்பர்சம், ரூபம், ரசம், கந்தம் என்பதாக ஐம்புலன்களும் அனுபோகம் செய்ய விரும்புகிற எல்லா கூட்டமும் விஷய விரதாம் எனப்பட்டிருக்கிறது. விவேகத்தாலும் வைராகியத்தாலும் அடிக்கடி அலசி பார்த்து இவை யாவும் ஆத்மாவுக்கு ஹானியே செய்கின்றன என்று தெரிந்து கொண்டு வெறுத்து தள்ளுவதை முகூர் முகூ தோஷ திருஷ்டியா விரஜ்ய என்கிறார். முகூர் முகூ அடிக்கடி, தோஷ திருஷ்டியா விஷயானுபோகத்திலுள்ள தோஷத்தை பார்ப்பதால், ஆத்மாவுக்கு அவை ஹானி செய்வதால், தோஷமானவை என்று தெரிந்து கொண்டு பார்ப்பதால், விரஜ்ய வெறுப்படைந்து, மனஸ் சதாவும் இன்பம் என்று நினைக்கும் விஷயங்களை நினைத்து நினைத்துத்தான் நிலை கொள்ளாமல் அலைப்பாய்ந்தபடி இருக்கிறது. அதனால்தான் நமக்கு சாந்த சௌக்கியம் இன்னவென்று தெரியவில்லை. விஷயங்களில் தோஷ திருஷ்டி உண்டாகி அவற்றை வெறுத்து ஒதுக்கி விட்டோமானால் அப்புறம் மனசை சாந்த சௌக்கிய ஸ்வரூபமான ஆத்மா என்பதான சாதனையின் லட்சியத்தில் நிறுத்தலாம். அதாவது நானா விஷயங்களுக்காக ஆளா பறந்து கொண்டு நாலா திசையிலும் ஓடுகிற மனசை அப்படி ஓடாமல் அடக்கி லட்சியம் ஒன்றிலேயே நிறுத்தலாம். அப்படி அடக்குவதற்கு பேர்தான் சமம். விஷய விரதத்திலிருந்து உண்டாகும் தோஷத்தை அடிக்கடி நினைத்து பார்த்து அவற்றை தள்ளி அப்புறம் ஸ்வலக்ஷையே தன்னுடைய லட்சியத்தில் மனச நியத அவஸ்தா மனசை கட்டுப்படுத்திய நிலையில் வைத்திருப்பது சம உச்சியதே சமம் என்று கூறப்படுகிறது. சுருக்கமாக சொன்னால் மனசை அடக்குவதே சமம். விஷயங்களை பற்றி மனஸ் படர்வதற்கு காரணம் பழைய அனுபோகத்தின் சுவடு, நெடி, வாசனை என்பது ஜன்மாந்திரமாக அதற்கு இருப்பதுதான்.
அந்த ஜன்மாந்திர வாசனை ஸ்தூல சரீரம் செத்துப்போன அப்புறமும் சூக்ஷம சரீரத்துக்குள் இருந்து கொண்டே இருந்து மறுபடி உயிர் இன்னொரு சரீரத்தில் பிரவேசித்து புனர்ஜன்மா எடுக்கும்போது மீளவும் தன்னுடைய வேலைத்தனத்தை ஆரம்பித்து விடுகிறது. ஆகையால் அந்த வாசனைகளை அடியோடு விட்டுவிட்டால் மனஸ் தானாக அடங்கி போகும். சமத்துக்கு டெஃபினேஷனே இப்படித்தான் அபரோக்ஷானுபூதியில் கொடுத்திருக்கிறார். சற்று முன் சொன்னது விவேக சூடாமணி டெஃபினிஷன். சதைவ வாசனா தியாக சமோ யமிதி சப்தித. வாசனை எனப்படும் போகானுபவ தூண்டுதல்களை சதா காலமும் விட்டொழிப்பது சமம் எனப்படும். மனசை அடக்குவது சமம் என்று புரிந்து கொண்டால் போதும். அடுத்தாற்போல் வரும் தமம் என்பது புலன்களை அடக்குவது. சமத்தை பற்றி சொல்ல வேண்டியது நிறைய இருக்கிறது. ஆனால் மனசடக்கமும் புலன் அடக்கமும் ஒன்றோடொன்று கைகோத்து கொண்டு வருவதால் தமத்தை பற்றியும் பேசிக்காக கொஞ்சம் சொல்லிவிட்டு அப்புறம் இரண்டையும் சேர்த்து கொஞ்சம் விஸ்தாரம் செய்கிறேன். புலன் என்பது இந்திரியம், கர்மேந்திரியம் ஐந்து, ஞானேந்திரியம் ஐந்து. காரிய ரூபத்தில் ஒன்றை செய்ய சக்தி வாய்ந்தவை கர்மேந்திரியங்கள். கையினால் அநேக காரியங்களை செய்கிறோம். கரம் காரியம் என்ற வார்த்தைகளை செயல் பண்ணுவதில் அந்த அவயத்திற்கு உள்ள முக்கியத்தை காட்டுகின்றன. அது ஒரு கர்மேந்திரியம். காலால் நடந்து ஓடி குதித்து காரியம் செய்வதால் அதுவும் ஒரு கர்மேந்திரியம். வாயால் பேசுகிறோம், பாடுகிறோம், ஆகையால் அதுவும் கர்மேந்திரியங்களில் ஒன்றாகிறது. இன்னும் இரண்டு அவயங்கள் விசர்ஜனம் செய்ய இருக்கின்றன. அவை ஒரு மனுஷ்ய உடம்பிலிருந்து கழிவடைகளையும் வீரியத்தையும் தள்ளுகின்றன. இந்த ஐந்தும் கர்மேந்திரியங்கள். இப்படி தானே ஒரு காரியத்தை உண்டாக்கி பண்ணுவது என்றில்லாமல் வெளியே இருக்கிற ஒன்றை அறிந்து அனுபோகம் பண்ணுவதாக உள்ள இந்திரியங்களுக்கு ஞானேந்திரியம் என்று பெயர். இப்படி ஐந்து. வெளியிலே உள்ள சப்தத்தை அறிந்து அனுபவிக்கும் காது, வெளியிலே வழவழ சொரசொர என்று சூடாக ஜில்லிப்பாக இப்படி பல தினுஷாக வஸ்துக்கள் இருப்பதாக அறிந்து அனுபவிக்கும் சர்மம், தோல். வெளிப்பொருள்களின் ரூபத்தை வர்ணத்தை பார்வையால் அறி அறிந்து அனுபவிக்கிற கண். பலவித ஆகாரங்களின் ருசியை தித்திப்பு, கசப்பு, புளிப்பு என்றெல்லாம் அறிந்து அனுபவிக்கும் நாக்கு. பலவித வாசனைகளை அறிந்து அனுபோகம் பண்ணும் மூக்கு.
என்று உள்ள இந்த ஐந்தும் ஞானேந்திரியங்கள். இந்த இந்திரியங்களை கட்டுப்பாட்டில் வைத்தில்லாததால் தான் அத்தனை அனர்த்த பரம்பரையும் உண்டாகின்றன. ஒவ்வொரு இந்திரியமும் கொடுக்கக்கூடிய அனுபவங்களில் உள்ள ஆசையால் தான் ஒரு ஜீவன் இந்த மாயா லோகத்தோடையே கட்டி போடப்படுவது. இவற்றை அடக்கி வைத்தால்தான் ஆத்மலோகத்தில் சேரலாம். அப்படி அடக்குவதுதான் தமம். தமம் சமம் என்ற இரண்டுக்கும் நேர் அர்த்தம் வெறுமே அடக்குவது என்பதுதான். மனசை அடக்குவது, புலனை அடக்குவது என்று இல்லை. ஆனாலும் வெளிப்பொருள்களை அறிந்து அனுபோகம் பண்ணுவதாகவும் அதற்கு சகாயமாக காரியம் பண்ணுவதாகவும் உள்ள இந்திரியங்களை அப்படி பண்ணாதபடி அடக்குவது தனி விஷயமாகவும், தனக்குத்தானே எண்ணங்களை உற்பத்தி பண்ணிக்கொண்டு சதா சஞ்சலித்து கொண்டிருக்கும் மனசை அடக்குவது தனி விஷயமாகவும் இருப்பதால் இந்த இரண்டு வித அடக்கத்திற்கும் வித்தியாசம் தெரியணும் என்று சமம் என்பதை மனவடக்கம் என்றும் தமம் என்பதை புலனடக்கம் என்றும் அர்த்தம் செய்து கொள்ளும்படி வைத்திருக்கிறார்கள். இரண்டுமே அடக்கம்தான் என்பதால் என்பதால் தான் ஆச்சாரியாலே சட்பதி ஸ்தோத்திர ஆரம்பத்தில் வழக்கமான பிரயோகத்துக்கு மாறுதலாக மனசை அடக்கு என்கிற இடத்தில் தமய மன என்றும், வெளி விஷய காணல் நீருக்கு ஓடும் புலன்களை அடக்கு என்கிற இடத்தில் சமய விஷய மிருக திருஷ்ணாம் என்றும் போட்டிருக்கிறார். ஆச்சாரியாலின் பிரகரண கிரந்தங்கள் அனுபூதி ஸ்திதியை சொல்வதில் தனி சிறப்பு பெற்றவை. சாதனை கிரமமும் அவற்றிலிருந்து அழகாக ஜோடித்து கோடித்து எடுத்துக்கொள்ள முடிகிறது. சித்தாந்தம் என்று கொள்கைகளை வகுத்து நிர்தாரணம் பண்ணுமிடத்திலோ அவருடைய பாஷ்ய கிரந்தங்களுக்கே அதிக வெயிட் கொடுப்பது. இதை கவனிக்கும்போது உபனிஷத் பாஷ்யத்திலேயே அவர் சம தமங்களுக்கு வழக்கமான அர்த்தத்தை மாற்றி சொல்லி இருப்பது கொஞ்சம் சர்ச்சை கூட எழுப்பியிருக்கிறது. ஷட்க சம்பத்தில் ஸ்ரத்தை நீங்களாக பாக்கி ஐந்தையும் பிரகதாரண்ய கோபனிஷத்தில் சொல்லி இருக்கிறது என்றேன் அல்லவா? அந்த இடத்தில் பாஷ்யம் பண்ணும்போது ஆச்சாரியால் சாந்தன் சமத்தோடு கூடியவன் என்பதற்கு வெளி இந்திரிய வியாபாரங்களை அடக்கிவிட்டவன் என்றும், அதாவது பொதுவாக தமம் என்று நினைக்கப்படும் நிலையை அடைந்தவன் என்றும், தாந்தன் தமத்தோடு கூடியவன் என்பதற்கு அந்த கரணமாகிய மனசின் திருஷ்ணையிலிருந்து தாகத்திலிருந்து நிவாரணம் பெற்றுவிட்டவன் என்றும், அதாவது பொதுவில் சமம் என்று நினைக்கிற நிலையை அடைந்தவன் என்றும் அர்த்தம் கொடுத்திருக்கிறார். பிரகரணமான விவேக சூடாமணி முதலானவற்றில் பொது வழக்கப்படி சொல்லியிருக்கிறதே என்பதற்காக சர்ச்சை எழுப்ப வேண்டியதில்லை. ஆச்சிரமம் வாங்கி கொண்ட உடனேயே பால்யத்தில் ஆச்சாரியால் எழுதியது பாஷ்யங்கள்தான். அப்போது சமம் தமம் இரண்டுமே அடக்கம்தான்.
என்பதை கவனித்து அந்த இடத்தில் முதலில் வெளி புலனடக்கத்தையும் அப்புறம் மனவடக்கத்தையும் சொல்வதே பொருத்தமாய் இருக்கிறதென்று அபிப்பிராயப்பட்டு அப்படி பாஷ்யம் பண்ணி இருக்கலாம். பிற்காலத்தில் தேசம் பூரா சஞ்சாரங்கள் நிறைய பண்ணிய பிறகு பிரகரணங்கள் எழுதிய போது ஜன சமூக வித்வத் சமூக வழக்கப்படியே நாமும் அர்த்தம் கொடுக்கலாம் என்று நினைத்து அப்படியே பதப்பிரயோகம் செய்திருக்கலாம். ஷட்பதி பக்தி ஸ்தோத்திரம், அதில் வேதாந்த பரிபாஷைக்கு அவ்வளவு முக்கியமில்லை. ஆர்யா விருத்தம் என்ற சந்தத்தில் அதை பாடும்போது எப்படி போட்டால் ஓசை நயம் இருக்குமோ அப்படி போட்டிருப்பார். தமம் சமம் இரண்டும் அடக்கம் என்ற ஒரே அர்த்தம்தான் என்பதால் மனவடக்கம் புலனடக்கம் இரண்டையும் சேர்த்து பொதுவாக அடக்கம் என்னும்போது அதை தமம் என்று மட்டுமோ சமம் என்று மட்டுமோ சொன்னாலும் சரியானதே. பிரகதாரண்யத்திலேயே அப்படித்தான் தேவர்களிடம் பொதுவாக அடக்கத்தோடு இருங்கள் என்று பிரம்மா உபதேசித்ததாக அவர்கள் தெரிவிக்கிற போது தமம் என்று மட்டுமே சொல்லி இருக்கிறது. தாம்யத தமத்தோடு இருங்கள் என்று. சகுந்தலை துஷ்யந்தனின் பிள்ளையான பரதனுக்கு இன்னொரு பேர் சர்வதமனன், எல்லாரையும் அடக்கி ஆள்கிறவன் என்று அர்த்தம். மற்ற எல்லா யுவதிகளின் சௌந்தரியத்தையும் அடக்கும் சௌந்தரியவதியாக இருந்ததாலேயே தமயந்திக்கு அப்படி பேர். எந்த சக்கரவர்த்தியானாலும் சரி, காலம் வருகிற போது தப்பிக்க முடியாமல் அடக்கி உயிரை யமன் பறித்து கொண்டு போவதால் அவனுக்கு சமணன் என்று பேர் இருக்கிறது. தமத்திலிருந்து தமனம், தாந்தி என்ற வார்த்தைகளும் சமத்திலிருந்து சமணம், சாந்தி ஆகிய வார்த்தைகளும் வந்திருக்கின்றன. தமனம் தாந்தியை விட சமணம் சாந்தி அதிகம் வழக்கத்தில் இருக்கிறது. உஷ்ண சமணம், பித்த சமணம், கோபத்தை சமணம் பண்ணுவது என்றெல்லாம் சொல்கிறோம். அடக்குவது என்பதுதான் அர்த்தமானாலும் அது கடுமையாக தெரியாமல் தணிப்பது என்று மைல்டாக துவனிக்கிறது. சாந்தி என்கிற போதும் கொந்தளிப்பை அடக்குவது என்பதன் கடுமை தெரியாமல் சௌக்கியமாக அடங்கி அமைதியாகிவிட்ட தன்மையையே குறிப்பதாக இருக்கிறது. சாந்தி மனசடங்கிய நிலை, தாந்தி புலனடங்கிய நிலை. யதிகளாக இருப்பவர்களை சாந்தி தாந்தி பூம்னாம் என்று சொல்வது வழக்கம்.
கண், காது முதலான இந்திரியங்கள் ஒன்றை பார்க்காமல் கேட்காமல் மூடிக்கொண்டு விடலாம். கண்ணுக்கு ரப்பை என்று இயற்கையாகவே மூடியிருக்கிறது. அதை மூடிக்கொண்டால் ஒன்றை பார்க்காமல் இருந்து விடலாம். காதில் பஞ்சை அடைத்து கொண்டால் கேட்காமல் இருந்து விடலாம். கையை காலை கட்டி போட்டால் காரியம் பண்ணாமல் இருந்து விடலாம். ஆனால் அப்போதும் மனஸ் ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் ஓடிக்கொண்டுதான் இருக்கும். வெளிப்பொருள்களை இந்திரியங்களால் அனுபோகம் பண்ணாத போதிலும் மனஸ் அவைகளை கல்பனை செய்து கொண்டு அவற்றுக்காக தவித்து கொண்டு சதாவும் கொந்தளித்தபடிதான் இருக்கிறது. இந்திரியங்கள் செயல்படுவதும் கூட மனசின் ஏவலாலும் மனசின் இஷ்ட பூர்த்திக்கும், அதாவது ஆசை நிறைவேற்றத்திற்கும் தான். ஆனபடியால் மனசை அடியோடு அடக்கி போட்டுவிட்டாலே போதும், அத்தனை இந்திரியங்களின் ஆட்டங்களும் ஓட்டங்களும் நின்று போய்விடும். மனவடக்கத்துக்கு உள்ள முக்கியத்துவத்தால் தான் சாதனங்களில் முதலில் சமத்தை சொல்லி அப்புறம் தமத்தை சொல்லி இருப்பது. சமம் சித்தித்து விட்டால்தான் தமமும் அதிலேயே அடக்கமாக ஏற்பட்டுவிடுமே. ஆகையால் அது சமம் ஒன்றை மட்டும் சொன்னாலே போதுமே என்றால் மனசின் பூர்ண அடக்கம், மனோநாசம் என்பது சாதனையில் ரொம்பவும் கடைசி நிலையில்தான் வரும். அதற்கு முற்பட்ட நிலைகளைத்தான் இங்கே சொல்லி இருக்கிறது. ஆரம்பத்திலிருந்தே மனோ நிகிரக முயற்சி பண்ணத்தான் வேண்டும். ஆனாலும் அப்போதைக்குத்தான் மனஸ் கட்டுப்பட்டு இருக்கும். ஒரு மைசூர் பாகை கண் பார்த்துவிட்டால், மூக்குக்கு அதன் வாசனை எட்டிவிட்டால் கட்டுப்பாடு ஓடிவிடும். மைசூர் பாகுக்காக கால் ஓடும், கை அதை எடுக்கும், வாயதை மெல்லும். இப்படி அநேக வஸ்துக்கள் இந்திரியங்களுக்கு தெரிந்து இந்திரியங்கள் அவற்றுக்கு பறப்பதாலேயே நடுவே கொஞ்சம் கட்டுப்பட்டிருந்த மனஸ் மறுபடி பிய்த்து கொண்டு கிளம்பும். உச்சி மட்டங்களுக்கு போகிற வரையில் இப்படி மனசானது வெளியிலே கவர்ச்சியான வஸ்துக்கள் இல்லாத போது ஓரளவு தன் பாட்டுக்கு அடங்கி இருப்பதாகவும், அப்படிப்பட்ட வஸ்துக்கள் இந்திரிய கோசரமாகும் போது மறுபடி சஞ்சரிப்பதாகவுமே இருக்கும். அந்த சமயத்தில் கண்ணை, மூக்கை, காலை, கையை கட்டி போட வேண்டும். இதனால்தான் சமத்துக்கு அப்புறம் தனியாக தமத்தை சொன்னது. கடோபனிஷத்தில் மனசையும் இந்திரியங்களையும் பற்றி அழகாக உவமை கொடுத்திருக்கிறது. ஜீவன் என்பவன் தேரில் உட்கார்ந்துள்ள எஜமான் மாதிரி. சரீரம்தான் தேர். தேருக்கு சாரதி யாரென்றால் புத்தி. அது பல குதிரைகள் பூட்டிய தேர். குதிரைகள் என்னவென்றால் அவைதான் இந்திரியங்கள். குதிரைகளை சாரதி ஏவி வழி நடத்துவது லக்கானை, கடிவாளத்தை பிடித்துத்தானே. அந்த லக்கான் என்னவென்றால் மனஸ். புத்தியாகிற சாரதி அதுதான் இதற்கு முந்தி சொன்ன இரண்டு சாதனாங்கங்களான விவேக வைராகியங்களால் உறுதிப்பட்ட நல்லறிவு.
அந்த நல்லறிவு என்ற தேர்ப்பாகன். முறையான வாழ்க்கை பாதையில் ஆத்ம மார்க்கத்தில் போகும் விதத்தில் மனஸ் லகானை கவனமாக இழுத்து பிடித்து விடுகிற அளவுக்கே விட்டானானால் இந்திரிய குதிரைகள் உத்தமமான அனுபோகங்களுக்கே போய் அப்புறம் இறங்க வேண்டிய சாட்சாத்கார சாதனம் வரும். வந்ததும் குதிரை லகான் எல்லாவற்றையும் அவிழ்த்துவிட்டு சாரதியையும் அனுப்பி வைத்துவிட்டு ஜீவனான எஜமானன் ஆத்மாவை தான் பாட்டில் அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். சாதாரணமாக தமம் என்பது இந்திரிய நிகிரகம் என்கிற போது ஞானேந்திரியங்களை மாத்திரம்தான் குறிப்பது வழக்கம். மனஸ் சொன்னபடிதான் ஞானேந்திரியங்கள் ஆடுகிறது என்பது போல ஞானேந்திரியங்களின் ஏவலில்தான் கர்மேந்திரியங்களின் காரியங்கள் ஏற்படுவது. அதனால் அவற்றை நிகிரகம் செய்வதை தனியாகச் சொல்வதில்லை. பஞ்சேந்திரிய நிகிரகம் என்னும்போது ஞானேந்திரிய நிகிரகமாகத்தான் அதை நினைப்பது வழக்கம். விவேக சூடாமணியிலேயே சற்று தள்ளி பஞ்சேந்திரியங்களில் காதால் கேட்கும் சப்தம் ஒன்றாலேயே மானுக்கு அழிவு. வேடர்கள் வேணுகானம் பண்ணும்போது மான் மயங்கி நின்றுவிடும். அப்போதுதான் அதை பிடிப்பது. சர்மத்தால் அனுபவிக்கப்படுகிற ஸ்பர்சத்தால் யானைக்கு அழிவு. ஏற்கனவே பழக்கப்பட்ட பெண் யானையை ஆண் யானையின் வழியிலே விட்டு இதன் ஸ்பர்ச சுகத்திலே அது தன்னை மறந்துள்ள போதே அதை பிடிப்பார்கள். கண்ணுக்கு பிடிபடுவதான ரூபத்தால் விட்டில் பூச்சிக்கு அழிவு. விளக்கு ஜுவாலையின் ரூபத்தில் மோகித்துத்தானே அது வந்து விழுந்து பிராணனை விடுகிறது. நாக்கினால் ருசிக்கப்படும் ரசத்தால் மீனுக்கு அழிவு. தூண்டிலில் உள்ள புழுவை தின்ன வேண்டும் என்ற சபலத்தாலேயே மீன் பிடிபடுகிறது. மூக்கால் முகரப்படும் வாசனையால் வண்டுக்கு அழிவு. சம்பகப்பூவின் வாசனையாலேயே வண்டு ஆகர்ஷிக்கப்பட்டு அதற்குள் போய் உட்காரும். மலர்ந்த பூ அப்புறம் இறுக்கமாக கூம்பிக் கொள்ளும். அப்போதும் வாசனை ஆசையால் வண்டு பறந்து போகாமல் அதிலேயே இருக்கும். அப்படியே கூம்பின பூவுக்குள் மூச்சுவிட முடியாமல் திணறி உயிரை விடும். இப்படி பஞ்சேந்திரியங்களில் ஒவ்வொன்று ஒரு பிராணிக்கு சபலமூட்டி அதன் அழிவுக்கு காரணமாகிறது. மனுஷனையோ ஐந்து இந்திரியங்களுமே சபலப்படுத்துகிற போது இவன் கதியை என்ன சொல்ல என்று வருகிறது. இங்கே ஞானேந்திரியங்களை மாத்திரம் சொல்லி அவைகளையே அனர்த்த ஹேதுவாக காட்டி இருக்கிறது. ஆனாலும் முதலில் தமத்துக்கு டெஃபினிஷன் கொடுக்கிற இடத்தில் உபயேஷாம் இந்திரியானாம் இருவகைப்பட்ட இந்திரியங்களையும், அதாவது கர்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள் என்ற இருவகை புலன்களையும் அதற்கு விஷயமாக உள்ள இன்ப நுகர்ச்சிகளிலிருந்து திருப்பி நிலைநிறுத்தி அடக்குவதே தமம் என்று சொல்லி இருக்கிறார்.
விஷயேப்ய பராவர்த்திய ஸ்தாபனம் ஸ்வஸ்வகோலகே உபயேசாம் இந்திரியாணாம் ச தம பரிகீர்த்தித. அனுபோக வஸ்துக்களான விஷயங்கள் என்பவற்றிலிருந்து இரண்டு தினுசு இந்திரியங்களையும் இழுத்து அடக்கி அதனதன் கோலத்தில் நிலைநிறுத்துவது. ஸ்வஸ்வ கோலகே ஸ்தாபனம் என்றால் அதனதன் வட்டத்தில் நிலைநிறுத்துவது. அப்படி செய்வதே தமம் என்று விசேஷித்து சொல்லப்படுகிறது என்கிறார். விஷயங்களிலிருந்து இந்திரியங்களை இழுத்து அடக்குவது என்றால் புரிகிறது. அதனதன் வட்டத்தில் நிலை நிறுத்துவது என்றால் என்ன? இந்திரியங்களை அடக்கத்தான் தமமானதால் அதை சொன்னதோடு விட்டிருக்கலாமே. அவற்றை அவற்றுக்குரிய வட்டங்களில் நிறுத்துவது என்று ஒன்றை புரியாத ஒன்றை சேர்ப்பானேன்? நான் இதை எப்படி புரிந்து கொண்டிருக்கிறேன் என்றால், அல்லது புரிந்ததாக நினைத்து கொண்டிருக்கிறேன் என்றால், ஒன்றையுமே பார்க்கக்கூடாது, ஒன்றையுமே கேட்கக்கூடாது, ஒன்றையுமே தின்னக்கூடாது, கையை காலை ஆட்டி ஒரு காரியமும் பண்ணக்கூடாது என்றிப்படி தசேந்திரியங்களையும் முழுக்க அடக்கும்படியாக ஆச்சாரியால் சொல்லவில்லை. அப்படி ஒரே அடியாக இந்திரிய வியாபாரம் முழுதையும் நிறுத்திவிட்டால் உயிர் வாழவே முடியாது. அப்படியானால் சாதனை எப்படி பண்ணுவது? சுவரை வைத்துத்தானே சித்திரம் எழுதணும். சரீர யாத்திரைக்கு அத்தியாவசியமாக பார்க்க வேண்டியது, கேட்க வேண்டியது, சாப்பிட வேண்டியது, நடக்க வேண்டியது, எடுக்க வேண்டியது முதலானவற்றை பண்ணத்தான் வேண்டும். இப்படி அத்தியாவசியத்தை லிமிட் பண்ணும் எல்லையைத்தான் கோலகம், வட்டம் என்று ஆச்சாரியார் சொல்கிறார் என்று தோன்றுகிறது. உயிர் வாழ்வதற்கு அத்தியாவசியமாக எந்த அளவுக்கு ஒரு இந்திரியம் தொழில் படணுமோ அதுவே அதற்கு கோலகம். அதற்கு மேலே போனால் ஆத்மஹானி. அந்த எல்லையை மீறப்படாது. கார் ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடில் போகலாம், போக வேண்டும். கார் இருப்பதே பல இடங்களுக்கு போவதற்காகத்தான். ஆனாலும் ஸ்பீட் லிமிட் வைத்திருக்கிறதல்லவா? அப்படித்தான் சரீர யாத்திரை உள்ளவரை இந்திரியங்களுக்கு காரியம் உண்டு. ஒரு காரியமும் இல்லாமல் முழுக்க அவற்றை அடக்கிவிடப்படாது. ஒரு காரியமும் இல்லாவிட்டால் சரீர யாத்திரையே முடியாமல் போய்விடும். அப்படி வேண்டாம், நியதியானதை பண்ணு. நித்யம் குரு கர்மத்வம் சரீர யாத்ராபி ச தேன பிரசித்தியேத் அகர்மன என்று பகவான் சொன்னதை இங்கே பொருத்தி பார்த்து அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். கோலகம் என்பதை ஆப் வட்டம் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ளாமல் ஆர்பிட் வட்டப்பாதை என்று பண்ணிக்கொண்டால் சரியாயிருக்கும். கிரகங்கள் சூரியனை சுற்றி அது அதற்கேற்பட்ட ஆர்பிட்டில் போய்கொண்டே இருக்கும்.
வரையில் பிரபஞ்ச நடப்பு சரியாகத்தான் இருக்கிறது. பிரபஞ்ச வாழ்க்கை சரியாய் நடக்க அந்த கிரக சஞ்சாரம் அவசியமாகவே இருக்கிறது. ஆனால் ஆர்பிட்டை விட்டு ஒரு கிரகம் விலகியோடினால் எத்தனை உத்பாதமாகிவிடும். இன்னொரு பக்கம் கிரகங்கள் சஞ்சாரமே பண்ணாமல் நின்றுவிட்டாலும் பெரிய உத்பாதமாகத்தான் ஆகும். அப்படித்தான் தசேந்திரியங்களும் ஒரு ஆர்பிட்டில் ஓடி காரியம் பண்ணினால்தான் ஜீவ யாத்திரையே நடக்கும். அவை நின்றுவிட்டால் சாவுதான். புனரபிஜனனம் என்று மறுபடி அடியிலிருந்து ஆரம்பித்தாகணும். இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ என்று இப்போது ஒரு கதையாகவாது ஆத்மா சாதனை என்று கேட்பதற்கு உட்கார்ந்திருக்கிறோமே. இதற்கு கூட வழி வசதி அபிலாசை இல்லாததாக என்ன ஜன்ம வாய்க்குமோ? ஆகையால் ஒரு சீராக இந்திரியங்கள் ஒரு காரிய வட்டத்தில் போகிற விதத்தில் அவற்றை நிலைப்படுத்த வேண்டும். அதுதான் இங்கே சொல்லும் ஸ்தாபனம். நகரவே முடியாமல் நிறுத்திவிடும் ஸ்தாபனம் இல்லை. ஜீவ யாத்திரைக்கு அவசியமான கதியிலேயே போகும்படியான ஸ்தாபனம், அதாவது அந்த வழியிலேயே நிலைப்படுத்துவது. இப்படி ஞானேந்திரியங்களை மாத்திரமில்லாமல் கர்மேந்திரியங்களையும் அடக்கும்படி சொல்கிறார் என்றும் சொன்னேன். மனஸ் கர்மேந்திரியம் ஐந்து, ஞானேந்திரியம் ஐந்து, எல்லாவற்றையும் கூட்டி பதினோரு இந்திரியங்கள் என்றும் சொல்வதுண்டு. ஏகாதச ருத்ரர்கள் என்று ஈஸ்வரனுக்கு பதினோரு ரூபம் இருப்பது இந்த பதினோரு இந்திரியங்களில் அதி தேவதைகளாகத்தான் என்று சொல்வதுண்டு. ஏகாதசி பட்டினி என்பதே தத்துவார்த்தத்தில் ஏகாதச இந்திரியங்களுக்கும் தீனி போடாமல் வைப்பதுதான். ஐந்தைந்தாக உள்ள இருவகைப்பட்ட இந்திரியங்களோடும் சம்பந்தப்படும் மனசையும் பதினோராவது இந்திரியமாக அறிய வேண்டும். அந்த ஒன்றை ஜெயித்துவிட்டால் பாக்கி பத்தையுமே ஜெயித்ததாகிவிடும் என்று மனு சொல்லி இருக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரிவாச்சரணம். இதனுடைய தொடர்ச்சியை நாளை நாம் பார்க்கலாம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமக்கொடி சங்கர, காமாட்சி சங்கர காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.